சில பேர் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என நினைப்பதை விட இவர்கள் இப்படிதான் என்று நாம் நினைத்து கொண்டு அவர்களிடமிருந்து நாம் விலகிவிட்டால்தான் நிம்மதி நம் மனதுக்கு வரும். அன்பு புரிய வைத்து வருவது அல்ல, அது தானாக உணர்ந்து வர வேண்டியது. வாழ்க்கையில் அனுபவம் எப்படி வேண்டுமானாலும் ஒருவனை மாற்றும். ஆனால் ஒருவனை மனிதனாக மாற்றுவது அன்பு மட்டுமே. நம்மை வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியில்லாமல் கூட மறந்துவிடலாம். ஆனால் அவர்களால் நாம் அனுபவித்த வேதனையை ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. யாரையும் நீங்கள் திருத்த முயற்சி செய்யாதீர்கள், தோற்றுதான் போவீர்கள். காலம் தானாகவே அவர்களை திருத்திவிடும். அப்படி இல்லை எனில் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அதுவரை நாம் பொறுமையாக இருப்போம்.